வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து புதுச்சேரியில் வருகிற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் முதலமைச்சர், பிஜேபி முதலமைச்சர் அப்படின்னு ஒரு ஒரு கொஷின் டேக் பண்ணி ஒரு இரண்டு சி இருக்கிற பொறுப்பில் உள்ளவர்களை நான் படம் போட்டிருக்கிறேன். ஓகே, அது என்ன அப்படின்னா, ஒன்று திரு நமச்சிவாயம் அவர்களோ இல்லை திரு ஏம்பலம் செல்வம் அவர்களோ, அதில் குறிப்பாக ஏம்பலம் செல்வம் அவர்கள் கட்சியில் வந்து சீனியர் அப்படின்னா ஒரு உரிமை கோரலாம், ரைட். இது எப்போ எந்த அளவில் அப்படின்னா, கட்சியினுடைய கட்டுப்பாட்டோடு இருந்து கட்சி பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்து மாநிலம் முழுக்கவும் பாரதிய ஜனதா கட்சியின் மத்தியிலையும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சியை கொண்டு வருகிற நோக்கத்தோடு உள்ளன்போடு உறுதியாக வேலை செய்தால் மட்டும் இந்த வாய்ப்பு இருக்கும். அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? என்டிஏல அப்ப ரங்கசாமி இல்லையா? ரங்கசாமி இருக்கிறாரா இல்லையா இருக்கிறாரா இல்லையான்னு பீதியை காட்டின இந்த ஓராண்டு காலம் ஆக்சுவலாக ரங்கசாமி கிட்ட என்டிஏ ஆட்சியை கொடுத்துட்டு குரங்கு கையில் கொடுத்து கொடுத்த பூமாலை மாதிரி இருக்கிற அந்த பெண் அமைச்சரை ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொடுத்தாங்க. அதை குதறி அந்த பிள்ளைய வேற வேற கேரக்டரைசேஷன் பண்ணி தூக்கி அடிச்சாங்க. ஒரு பட்டியலின பெண், குறிப்பாக ஒரு மோஸ்ட் சீனியர் அவங்க தந்தை, ரைட், அதை தூக்கி போடுங்க. இன்னொரு பட்டியலினத்தை அமைச்சர், பிஜேபி அமைச்சர் சாய் சரவணனை தூக்கி அடிக்கிறாங்க. அப்புறம் திருப்பி திரு ஜான்குமார் அவர்களும் உள்ள கூப்பிடுறாங்க. இலாக்கா கொடுக்காமே அசிங்கப்படுத்துறாங்க. நான் என்ன கேட்குறேன், பிஜேபியில் உள்ள the most senior என்று தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய பெரிய மனிதர்கள், நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் சொந்த கட்சிக்காரனை இப்படி அசிங்கப்படுத்துகிறதை, அவமானப்படுத்துவதை எப்படி நீங்களா ஜீர்ணிச்சிங்கன்னு அந்த ரங்கசாமிக்கு ஜாலரா அடிக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். பிஜேபியில் யாரா இருந்தாலும், நான் பேர் சொல்ல விரும்பல. எப்படி எப்படி என்ன என்ன தவறு செய்தார் ஜான்குமார் சொல்லுங்க. ஜான்குமார் வந்து ஜேசிஎம் சார்லஸோட தொடர்பு. ஏப்பா சார்லஸ் அவருடைய ஓனர்னு நூறு மடங்கு இந்த இந்த பதவிக்கு அவர் வந்த போதுன்னு சொல்லிட்டாரு. இதே சார்லஸ் பிஜேபியில் இணைந்து பல நாள் பயணித்தாரு. இதே காமராஜர் தொகுதியில் பல நலத்திட்டங்களை தொடங்கி இருக்கிறாரு, செய்து கொண்டிருக்கிறாரு. இந்த நட்பு தான் காரணம் இலாக்காவை கொடுக்கலன்னு நீங்க எல்லாரும் கூடி ரங்கசாமிக்கு துதிப்பாடி திரு ஜான்குமார் அவர்களை இப்படி வந்து கார்னர் பண்ணி அசிங்கப்படுத்துவதை ஒரு செயல் தலைவராக நான் எவங்கிட்டையும் very sorry to say such a hard terms, very very sorry, எவங்கிட்டையும் நான் கை கையேந்தி நிற்கிற, தலை சுஞ்சி நிற்கிற ஈன பிறவி இல்லை. ஆனால் என் கட்சின்னு வந்துட்டா முதல் ஆளாக முதல் போராளியாக நான் நிற்பேன். இது என் கட்சிக்கு தெரியும், என் கட்சி தலைமைக்கு தெரியும். என் கட்சியை விட என் தலைவர் மோடியின் நலன் கருதி இந்த மண்ணில் வெற்றி பெறுவது பிஜேபி எப்படின்னு சொல்றதுக்காக நான் முன்னிருந்து களப்பணி ஆற்றுவேன். நான் முப்பது வருஷம் அனுபவம் உள்ளவன். நான் சும்மா அரசு நிர்வாகத்துக்கு நான் போட்டி போடல. இருந்திருக்கலாம், பல பேர் மந்திரிகளாக இருந்திருக்கலாம். ஆனால் முப்பது வருஷம் மேலே, நாற்பது வருஷத்துக்கு மேலே சும்மா அறிவில்லாமல் வேடிக்கை பார்த்துருந்தா கூட இந்த புதுச்சேரி அரசியலை நான் ஏதோ தெரிஞ்சிருக்கணும். இங்கே அரசியல் பண்ணணும்னா கட்சியில் உள்ளவர்கள் கருத்து ஒற்றுமையோடு இருக்கணும். எதுக்கு நாராயண ரங்கசாமி பண்ற இந்த கழகத்துல இந்த கோல்முட்டில் ஜான்குமார் அவர்களுக்கு இலாக்கா கொடுக்கலன்னா நம்ம let we resign, வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போடுவோம் ஒரு ஆறு மாசத்துக்கு. அவர் பண்ண தப்புக்கு அவரே பதில் சொல்லட்டும். நான் என்ன கேட்குறேன், புதுச்சேரியில் the best புதுச்சேரியா உருவாக்கணும்னு தலைவர் மோடி சொன்னார். ஐயா நீங்கள் ஊருக்கு வரும்போது வெரி அட்ராக்டிவான ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கணும் ஐயான்னு கதறினவன் நான். ஓகே, அங்கே சத்தியமூர்த்தி அப்படின்றவர் அந்த அதிகாரியாக இருந்தவர் கொடுத்தாருன்னு பத்திரிகையில் படிக்கிறேன். அது உள்ளதோ இல்லதோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சொன்னதா அவர் தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணார் பெஸ்ட்ன்ற ஒரு வார்த்தையை. அதை மோடி அவர்கள் கவர்ந்து இழுத்ததுனால் அதை அவர் அழகாக அதை அவருக்கான உள்ள லாவகமாக எடுத்து சொன்னார், the best புதுச்சேரியா. நான் கேட்கிறேன், இன்னைக்கு கவர்னர் அவர்களை கூட கேட்கிறேன், தலைவர் சொன்ன பெஸ்ட் புதுச்சேரி இருக்கிறதா அப்படின்னா கட்சிக்காரனா நானே சொல்றேன் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஊழல் காங்கிரஸ்காரர்கள் பிடியில் இருக்குது இந்த அரசுன்றேன். ஐயோ என்னங்க பிஜேபி கூட்டணி, ஏப்பா ரங்கசாமியை ஊழல்வாதின்னு சொல்லுப்பா, ரங்கசாமியை சொல்லு. நீங்க ரங்கசாமி எல்லாம் சொன்னா உடனே என்ன சொல்றான், நமச்சிவாயம் ஊழல் பண்ணார். டேய், நமச்சிவாயம் அவர்கள் ஊழல் பண்ணாரா? உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? நீ மனு போடு, பிஜேபியிலேருந்து யாரும் வக்காலத்துக்கு வர மாட்டாங்க, போதுமா? ஆனா ரங்கசாமி நாராயணசாமி இருபத்தஞ்சு வருஷம் இந்த இந்த ஊழல் அதிகாரியின் கட்டுப்பாடில் அவங்க அடிச்சு அடிச்சு கொடுத்த கொள்ளையில் இந்த பின்தங்கி இருக்கிற இருபத்தஞ்சு வருஷம். அப்ப என்ன இதுக்கு தீர்வு? மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி. நான் என்ன கேட்குறேன், உண்மையிலே ரங்கசாமிக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தா, கொஞ்சமாச்சும் அக்கறை இருந்தா எத்தனை தடவை டெல்லிக்கு போய்க்கிறார் போனாரா? கூட்டணி கட்சி தலைவர்களோட மீட்டிங்காக போனாரா? மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்றார், அதற்கு ரங்கசாமி போனாரா? இந்த முட்டு கொடுக்குற பெரிய மனிதர்கள் நான் கேட்கிறேன். இப்படி கூட்டணி கட்சி தலைவர் கூட்டத்திற்கும் போல முதல பிரதமராக மூன்றாவது முறை வெற்றிகரமாக பெரும் சாதனை படைத்தார், அதற்கும் போய் கௌரவப்படுத்தவே இல்லை. நீங்க குறைஞ்சபட்சம் பினான்ஸை கையில் வைத்திருக்கிற, நிதித்துறையை வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன பண்ணிருக்கணும்? நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போய் பல விஷயங்களை பேசி பெற்றிருக்க வேண்டாமா? இந்த நான்கு ஆண்டுல ஒரு முறை போனாரா? இந்த முட்டு கொடுக்கிற பிஜேபி காரர்களே நான் கேட்கிறேன், நியாயமா செய்யுங்க கட்சி, மனசாட்சியோட செய்யுங்க. நாம இல்லைன்னா இங்க ஒண்ணும் கயிற்ற முடியாதுன்னு நீங்க யாராவது ஒருவர் யாராவது ஒருவர் நினைப்பீர்களே ஆனால், நான் திருப்பி சொல்றேன், என் விஸ்வரூபம் என்னுடைய அந்த அந்த ஸ்ட்ராட்டஜில நீங்க அட்ரஸ் எல்லாம் போயிடுவீங்க. நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன், அட்ரஸ் மட்டும் இல்லாம இல்லை, அது என் என் வார்த்தையில வரக்கூடாது, நடந்துரும். கட்சிக்கு உண்மையாக இருக்கணும், விசுவாசமா இருக்கணும். தலைவர் மோடிக்கு அவமரியாதை செய்கிற, தலைவரின் தளபதி அமித்ஷா அவர்களுக்கு அவமரியாதை செய்கிற இந்த ரங்கசாமியெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்து அடுத்த தடவை ஆட்சிக்கு இவரை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் உங்கள் எனக்கு இல்லை. குறிப்பா போ. அப்புறம் என் உண்மையான பிஜேபிக்காரன் சூடு சொரண இருக்கணும், கோவம் வரும். எப்படிடா என் என் கட்சிக்காரர் ஏப்பார் தனி மனிதரா அவர் இப்படி அப்படி, நான் அப்படிலாம் வரல, நமச்சிவாயம் வரல, நீ அப்படி இப்படி. ஆஹா, என் கட்சிக்காரர் நமச்சிவாயம் என் கட்சிக்காரர் சபாநாயகராக இருந்து வெளியே வந்தாருன்னா ஏமல செல்வன் என் கட்சிக்காரர், அவருக்கு நான் உண்மையா நிக்கிறேனான்றதான் பேச்சு. நான் என் கட்சிக்காரர் ஜான்குமாருக்கு இலாக்கா கொடுக்காம அசிங்கப்படுத்துறது அது தலைவர் மோடி அசிங்கப்படுத்துவதற்கு சமம், அது தலைவரின் தளபதி அமித்ஷா அவர்களை அசிங்கப்படுத்துவதற்கு சமம். எத்தனை நாளாயா டிபார்ட்மெண்ட் அப்படியே படிச்சு படிச்சு மனப்படம் பண்ண பண்ணி அப்படியே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்கறாரா, இது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமா? ஏன் ஜான்குமார் நேர்மையானவர், உள்ள வந்தா ஊழலை கண்டுபிடிச்சு ஆமா இங்க வெளியில மக்கள் சொல்ற மாதிரி இங்க எனக்கே கமிஷன் கொடுக்க வராங்க காட்டி கூட கொடுத்துருவாரு. ஏன்னா இவங்க அந்த ரொட்டேஷன் அதிகாரி கொள்ளடிக்க கையில கொடுக்க, கொள்ளையடிக்க கையில குடிக்க, இந்த டேர்ம்ஸ் ஓடிட்டு இருக்குது. அவன் பிடியில இருக்குது. காங்கிரஸ் ஊழல் காங்கிரஸ் அதிகாரிகள் பிடியில் இருக்குது. இது நிழல் முதலமைச்சர் நாராயணசாமி, நிழல் முதலமைச்சர் வைத்திலிங்கம், நிழல் அமைச்சர்கள் காங்கிரஸ் அமைச்சர்கள். இன்னைக்கு பொழுது அவன் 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 டைரக்ட் ரிமோட் பண்ணி இருக்கிறான். ரங்கசாமி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. போன எங்க அப்பா சொல்லுவார், போன மாட்டேன் தேட மாட்டான், வந்த மாட்டேன் கட்ட மாட்டான்னுவாங்க கிராமத்துல. அந்த மாதிரி எதுக்கும் லாய்க்கு இல்லாம சும்மா எனக்கு அந்த பெஞ்சை கொடு, எனக்கு முதலமைச்சர் பெஞ்சை கொடு, எவனா எப்படின்னா போ, என் கூட இருக்கிறவனே கமிஷன் வாங்கி என் பேரை கெடுத்தாலும் ரங்கசாமி பேரை கெடுத்துக்கிட்டோம். நாளைக்கே நம்ம எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்கிற ஆறு மாசம் நாங்கள் வெளியிலிருந்து ஆதரிக்கிறோம்னு சொன்ன வாக்கை அவருக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இந்த இந்த அவப்பெயரோடு ரங்கசாமி போய் தொலைட்டோம், இந்த ஊர் நல்லா இருக்கும். பிஜேபி ஆட்சி வருவது தான் யதார்த்தமான உண்மை. அதற்கான வேலைகளை ஒவ்வொரு தொண்டர்களும் தயாராகுங்கள். நிச்சயம் நம்ம அப்படிதான் அதை நோக்கி தான் போறோம். அப்புறம் நான் ஒரு செயல் தலைவருக்கு என்ன பொறுப்புங்க? இல்லைங்க, நீங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிறீங்க எங்கேயோ அவுட்டர்ல. இதுதான் நாராயணசாமி என்ன ஆரம்பத்தில் ரொம்ப கிண்டல் பண்ணார், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வெளியிலிருந்து பேசுகிறார்கள், பேசி பேசி பார்த்தாரு. அப்புறம் தம்பி சொல்றதும் பிஜேபியினோட தலைமை எடுக்கிற முடிவும் ரொம்ப மேட்ச் ஆகுதுன்னு அப்படியே கப் சிப்பு நானார். இப்படிதான் சாமிநாதன் என்னை கட்சிக்குள்ளேயே ரங்க யார் பேச்சையோ கேட்டு பாவம் முன்னாள் தலைவர் எனக்கு பதவியே கொடுக்கல, நீங்க என்ன சார் கொடுக்குறது எனக்கு பதவி சாமிநாதன் சார், நானே போட்டுக்கிறேன், நான் தான் செயல் தலைவர்னு சொன்னேன். இதாவது அப்ஜ அப்ஜெக்ட் பண்ண முடியுதா? ஒரு நேஷனல் பார்ட்டியில ஒரு புதுச்சேரிக்கு தமிழ்நாடுக்கு நான் வந்து செயல் தலைவர்னு பிரகடனப்படுத்தி சோசியல் மீடியாவில் ஒரு நாள் ஓழாண்டு இருந்தேன். உங்களால் ஒருத்தரால் அப்ஜெக்ட் பண்ண முடியாது. இதுதான் அவமானப்படுத்துவது, இதுதான் அசிங்கப்படுத்துவது. என்னை அசிங்கப்படுத்த நினைத்தவர்களை நான் திருப்பி அசிங்கப்படுத்துறேன். நீ எல்லாம் வச்சு நான் பிஜேபியில் இல்லை, ஆனால் பிஜேபி காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அது என் தலைவரின் வாழ்நாளிலே இந்த புதுச்சேரியில் முழுமையாக ஒரு பெஸ்ட் நிர்வாகத்தை கொண்டு வரணும்னு வெறி இருக்குது. இந்த மண்ணில் பிறந்த ஒரு ஒரு மைந்தனா சூடு சொரணை இருக்க வேணா. எங்கேயாவது நேர்மையாக நடந்திருக்குதா இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலம்? எங்கேயாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்துருக்கா? அதே ரோடு லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் குவிய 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 டிராஃபிக் சித்திரவதை அனுபவிக்கிறோம். எதையுமே செய்ய முடியாது. இன்னைக்கு திடீர்னு இந்த ஆறு மாசத்துல பெருசா பண்ண முடியாது. தொடர்ந்து பிஜேபி காரர்களை அசிங்கப்படுத்தி கொண்டு அவமானப்படுத்தி கொண்டு உடனிருந்து சதி செய்து கொண்டிருக்கிற ரங்கசாமியை என் பொதுவாக தனிப்பட்ட முறையில் இதை என்னால் ஒரு செயல் தலைவராக ஜீர்ணித்து கொண்டு இந்த இந்த அழுக்கு மூட்டையை சுமக்க முடியாது. ஏன்னா சிந்தனையில் ஒரு புது சிந்தனை இல்லை, ஒரு கிரியேட்டிவிட்டி இல்லை, ஒரு இன்னோவேட்டிவ் இல்லை. தண்ட கருமாந்திரமா கமிஷன் அடிக்க கமிஷன் வாங்க, கமிஷன் அடிக்க கமிஷன் வாங்க, எவகிட்டையாவது எடுத்து போய் கொடுக்க, இப்படியே இருந்தா ஊர் எப்படி சார் உருப்படும்? அதனால முதலமைச்சர் நீங்க சார்ஜ் பண்றேன், நான் சார்ஜ் பண்றேன்னு வச்சாலும் பரவாயில்ல, எப்படி ஒன்றும் பண்ணலாம். என் மேலே இப்போ போய் நீங்கள் யார் வேணாலும் டெல்லியில் நான் ஒரு சொன்னேன்ல, புறம்போக்கு நேரத்தில் ரங்கசாமி இருக்கிறாருன்னு, நீங்கள் உடனே மத்திய சட்டத்துறை அமைச்சரை கூட்டாந்து என் மூக்கறுத்ததாக காட்டுறீங்க. நான் திருப்பி எலெக்ஷன் அப்போ மூலப்பத்திரத்தை எடுத்து வந்து காட்டு, நான் தனியாக ஒரு ஜீப் வச்சுக்கின்னு போட்டால் என் மேலே சட்ட கட்சியிலேருந்து நீங்கள் என்ன வேணும் நீக்கிடுங்க, நான் போட்டால் மூலப்பத்திரத்தை காட்டு ரங்கசாமியே, இருபது கோடி நிலத்தை சுருட்டி அமுக்கி கொண்டேன்னு. முதலமைச்சர் நிலத்தை புறம்போக்கு நிலத்தை சுருட்டுறாரு, திமுக காரன் அவன் ஒரு ஒரு ஊட திருடுறான், சொல்தா வீடு அபகரிக்கிறான். முதலமைச்சர் எஸ்ஓ போய் ஒரு சொல்தா விட்டு அந்த பஞ்சாயத்துல உள்ள போற எல்லாம் எவனுக்கு தராணி இருக்குதோ அவன் அவன் சோல்தா சொத்தா அடிச்சு ஆட்டையை போடுறான். கேட்க முடியுதா? இதான் வந்து சரியான நிர்வாகமா? இங்க ஒண்ணுமே இல்லை. காங்கிரஸ்காரன் பிடியில் இருக்குது, காங்கிரஸ்காரன் ஊழல் அதிகாரி பிடியில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அது ரெண்டாயிரத்தி பத்து அவருக்கு அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஐந்து ஆண்டு நாராயணசாமி ஆட்சியில் ஊழலே நடக்கலன்றார். ஏற்கனவே மருத்துவ ஊழல் நிரூபிக்கப்பட்டு கொண்டே வருது. அது மக்கள் மத்தியில் போகும், அது கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளோடது. அடுத்தது மக்களுக்கு அரிசி அரிசி அரிசின்னு இந்த ரங்கசாமியை முட்டிக்கு முட்டிக்கு அந்த ஊழல் காங்கிரஸ் அதிகாரியோ மா வாங்கியா வாங்கியான்னு பிஜேபி கொடியை வச்சு அதுக்கும் உத்தரவு வாங்கி கொடுத்தாரு இந்த கவர்னர். அதுலையும் திருப்பியும் கொள்முதல் ஊழல். இது எல்லாத்தையும் நிரூபிச்சாலே காங்கிரஸ் ஊழல் அதிகாரிகளின் பிடியிலிருந்து இந்த புதுச்சேரி விடுவித்து நேரடியாக மத்திய அமைச்சரவையில் இருக்கிற தலைவர் மோடியின் நேரடி பார்வையிலே இந்த புதுச்சேரியை கொண்டு வந்தால் தான் விளங்கும். ஆகையினால் நான் விஷயத்துக்கு வரேன். பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணின்னு ஒரு அமைக்கும். அதில் ரங்கசாமி இருக்கணுமா வேணாமான்றதுல அவர் முடிவு பண்ணிட்டோம். பிஜேபி இருபத்தோரு தொகுதி கண்டிப்பாக நிற்கும், இது நிஜம். மீதி கூட்டணி கட்சிக்கு ஒன்பது சீட்டு, அதில் அஞ்சு சீட்டு ஏடிஎம்கேனாலும் மீதி நாலு சீட்டு நிலுவையில் இருக்கும். அந்த நாலு சீட்டு சிறிய கட்சிகளை அழைத்து சிறந்த ஆட்சி அமைக்க முடியும். இது பிஜேபியில் உள்ள திரு நமச்சிவாயம் அவர்களுக்கோ பிஜேபியில் உள்ள திரு ஏம்பலம் செல்வம் அவர்களுக்கோ நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் இதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க. ரங்கசாமியை வச்சுதாங்க நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னா தயவு கூர்ந்து நீங்கள் பிஜேபி விட்டு கூட நீங்கள் வெளியேறிடுங்க, பிஜேபி ஆட்சி இங்கே அமையும். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இருந்த காரணத்திற்கால் நான் யாரையும் சினிமைப்படுத்த விரும்பல. ஆனால் எடுக்கிற நோக்கத்தை எல்லாரும் ஃபிக்ஸ்டா அன்னைக்கு ஸ்ட்ரென்த் கம்மியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சிக்கு வருவோம்னு சொன்னேன். ஏழாவது கட்சியாக இருந்தது புதுச்சேரி பிஜேபி. சாமிநாதன்ல நெக்கலா சிரிச்சார் ஸ்டேஜில் இருந்து, ஏதோ ஆர்வ கோளாறுல பேசுறான்னு கட்சி ஆஃபீஸில் ஒரே மீட்டிங் தான் பேசினேன். என்ன அப்படியே பாயில சுற்றி அனுப்பிச்சிட்டாங்க. இவன் வந்தால் வேற எங்கேயோ போய்டும், அதை விட்டுருங்க, அது பர்சனல் ரைட். அப்போ அதே இடத்துல இந்த சபாநாயகர் இருந்து பிரமாதம் ஞானம் அப்படின்னு அந்த கை கொடுத்து பாராட்டினவர் இந்த ஏம்பலம் செல்வம் அந்த மீட்டிங்ல. நான் சொன்னது எனக்கு திட்டம் இருக்குது சார், செயல் திட்டம் இருக்கிறதுனால தான் நான் செயல் தலைவர். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி ஆட்சி வருது. அப்புறம் அது சரி இப்படி வருதுன்னா சமூக அளவில் சோசியல் இன்ஜினியர்கள் பெரிய எக்ஸ்பர்ட் சார். நம்ம நம்முடைய தலைமை தலைமையெல்லாம் தலைவர் மோடியை பொறுத்த வரைக்கும், தலைவரின் தளபதி அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் இன்ஜினியர்கள் they are very experts. இப்போ நான் ஒரு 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 சின்ன ஒரு லீடு கொடுத்தா கரெக்ட், இந்த பையன் சொல்ற கரெக்ட், இவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயின்னு சொல்றாங்க. ஒரு வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர் முதலமைச்சர். ஓ நீ நானும் யார் பேரையும் நான் சொல்ல விரும்பல. அப்புறம் வன்னிய சமூகத்தை சேர்ந்த பெரும்பான்மையாக உள்ள புதுச்சேரியில் உள்ள வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு முதலமைச்சர். அப்புறம் அப்புறம் அடுத்து பட்டியல் இனத்தில் பெரிய அளவில் இருக்கிறதுனால ஒரு துணை முதலமைச்சர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர். அப்புறம் ஒரு மைனாரிட்டியை சேர்ந்தவருக்கு ஒரு துணை முதலமைச்சர். சத்தியமா நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்புறம் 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 அடுத்த வீடியோ. நன்றி, வணக்கம்.